அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். கணேசன் சீனிவாசன், பெங்களூர். கேது ஆண் கிரகமா அல்லது பெண் கிரகமா? பெண் கிரகமா? நான் பாரம்பரிய ஜோதிடத்தில் கேது தாய் வர்க்க வகையினரை குறிக்கும் என படித்திருக்கிறேன். ராகு தந்தை வகையினரை குறிக்கும். ஆனால் உங்கள் வீடியோவில் குழந்தை ஆணா பெண்ணா என்ற கேள்விக்கு கேதுவை ஆண் குழந்தைக்கும் ராகுவை பெண் குழந்தைக்கும் குறித்திருக்கிறீர்கள். இது கேது செவ்வாய் போல இருப்பதாலும் ராகு சனியை போல ஆகும் என்பதாலா அப்படின்னு கேட்டிருக்காரு. ஆமாங்க ஐயா, நீங்கள் சொன்னது கரெக்டு தான். அதாவது சனி வந்து ராகு வந்து சனியை போன்றவர், கேது வந்து செவ்வாய் போன்றவர் அப்படிங்கிறது பெரும்பாலான காரகங்களுக்கு அது ஒத்து வரத்தால் அதை எடுத்துக்கிறோம். ஒரு சிலர் வந்து வேற மாதிரியும் சொல்லுவாங்க. ஆனால் வந்து இந்த கேது அப்படி என்பது நீங்கள் பார்த்தீங்கன்னா கேதுக்கு நம்ம செம்பாம்புன்னு சொல்லுவோம். கேதுவோட காரகம் எல்லாத்தையும் எடுக்கும் எடுக்கும் போது நீங்கள் உடைத்தல், அறுத்தல், இதெல்லாம் சிதைத்தல், இதெல்லாம். செவ்வாயோட காரகம் வந்து ஆயுதம் அப்படின்றது. நீங்கள் அந்த காரகத்தை செவ்வாயோட காரகத்தை படித்தாவே பெரும்பாலான காதங்க காரங்கள் வந்து கேதுவோட ஒத்து போகிற மாதிரி இருக்கும். ரெண்டு அது இல்லாமல் ரெண்டுத்துக்கும் ஒரே அளவு தசை வருஷம் இருக்குதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? சிவப்பு அப்படிங்கிறது செவ்வாயோட நிறம், கேதுக்கு கருஞ்சிவப்புன்னு சொல்லிடுறோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் ராகும் அதே மாதிரி தான். ராகு அப்படின்னு பார்க்கும்போது ராகு வந்து கொஞ்சம் கிரே கலர்னு சொல்லுவோம், அதாவது சாம்பல் நிறம்னு சொல்லுவோம். சனிக்கு வந்து முழுக்க முழுக்க கருப்புன்னு சொல்கிறத விட இதுக்கு கொஞ்சம் கிரே கலர் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அந்த காரங்களும் சனிங்கிறது திருட்டு அப்படின்னா ராகுங்கிறது கொள்ளை. சனியோட விஷயத்தை எல்லாமே கொஞ்சம் மல்டிப்ளை பண்ணுறது தான் இந்த ராகுவோட தன்மை. அதனால நம்ம ராகு வந்து பெண்ணு சொல்கிறோம், கேது வந்து ஆணை சொல்கிறோம். சார் நீங்கள் அனுமானித்தது கரெக்டு தான்.